வெல்கம் டு ஐபிஎஸ் பினான்ஸ் ஷோ இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத முதல்ல பாத்துடலாம் சென்செக்ஸ் இருநூத்தி முப்பத்தி நான்கு புள்ளிகள் உயர்ந்து எழுபத்தி எட்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல முடிஞ்சிருக்கு நிப்டி தொண்ணூத்தி ஒரு புள்ளிகள் உயர்ந்து இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஏழுல முடிஞ்சிருக்கு இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி எல்லாம் பொருளாதார விமர்சகர் நாகப்பன் நம்ம கிட்ட தெரிஞ்சுக்கலாம் சார் வணக்கம் எப்படி இருக்கீங்க சார் வணக்கம் வெங்கடேஷ் நீங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்க சார் சார் இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு போயிடலாம் சார் இன்னைக்கு மார்க்கெட் வந்து திரும்பி நேத்து செஞ்சதுல இருந்து இன்னைக்கு கொஞ்சம் எழுந்திருக்குன்னு நம்ம சொல்லலாம் கொஞ்சம் அதிகமா இருக்கு இது எதனால ஏற்பட்ட மாற்றம் சார் இல்ல இது வந்து போது சொல்லுவேன் ஒரு ரெண்டு நாள் தொடர்ந்து சந்தை இறங்கும் பொழுது மூன்றாவது நாள் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் அன்னைக்கு வந்து மார்க்கெட் திரும்ப விழுந்துச்சுன்னா கன்ஃபார்ம்டா அது வந்து ஒரு ஒரு நெகட்டிவான டெரிட்டரிக்கு போகுதுன்னு அர்த்தம் ஆனா அப்படி போல இது ஒரு புல் பேக் ராலி இது வந்து அந்த இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறுங்கிறது நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு ஒரு லெவல் அந்த லெவல நேத்து அதுக்கு அருகாமைல போயிட்டு ஏறினதை நேத்தே பார்த்தோம் இன்னைக்கு அத விட இன்னும் மேல ஏறிடுச்சு சோ எகை நம்ம நேத்து நம்ம முந்தா நாள் பேசுன மாதிரி வெள்ளிக்கிழமை பேசுற மாதிரி ஒரு பேரிஷ் மார்க்கெட் அல்லது அந்த ட்ரெண்ட நோக்கி நம்ம போகல இன்னும் இன்னும் இது பொனிஷ் மார்க்கெட்ல ஒரு ஹெல்தி கரெக்ஷன்ல சைட்வேஸ் மூமெண்ட் தான் இருக்கா நான் பாக்குறேன் இந்த ட்ரெண்ட் தான் பெரும்பாலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் பட்ஜெட் வரைக்கும் அது இருக்குன்னு நான் நினைக்கிறேன் நேற்று நம்ம அந்த இதை பத்தி எல்லாம் பேசணும் ஹெச்எம்பி வைரஸ்னுடைய அச்சம் கூட ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம் அப்புறம் அந்த வைரஸ்னால பாதிப்பு பெருசா இருக்காது அப்படின்ற விழிப்புணர்வு வந்து நியூஸ்ல வந்து வர ஆரம்பிச்சது அதனால கூட இது மாறி இருக்க வாய்ப்பு இருக்கா சார் சி இது வந்து சென்டிமெண்ட் ஒரு பாசிட்டிவா பூஸ்ட் பண்ணும் அந்த அளவுக்கு இதை எடுத்துக்கலாமே தவிர பெரும்பாலும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா வந்து இந்த மார்க்கெட் வந்து ஒரு நிகழ்வுக்கு பிறகு நம்ம காரணத்தை தேடுகிறோம் திரும்ப திரும்ப சொல்றது ஒண்ணுதான் கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக மார்க்கெட் புல் புல் மார்க்கெட் ஓவர் ஆயிடுச்சு வேர் மார்க்கெட் செட் ஆகல சைட்வேஸ் மார்க்கெட் சில மாதங்களுக்கு இருக்கும் குவார்ட்டர்ஸுக்கு இருக்கும் சொன்னேன் அதனுடைய தொடர்ச்சியாக நீட்சியாகத்தான் இதை பாக்குறேனே தவிர இந்த மாதிரி காரணங்கள் எல்லாம் அப்ப பொழுது வந்து போகும் அது ஒரு பெரிய ஒரு முக்கியமான காரணமா நான் பார்க்கல பட் இருக்கலாம் ஒரு மூடு ரொம்ப நெகட்டிவா இருந்திருக்கலாம் நேத்து அதனுடைய ஒரு சேஞ்ச் இன்னைக்கு இருக்கிறதுனால புல் பேக் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சார் இந்த மாதிரி பிளக்சுவேஷன்ஸ் வருது சார் ஒரு நாள் திடீர்னு இறங்குது திடீர்னு ஏறு இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல என்ன மாதிரி ஒரு என்ட்ரி லெவல்ல இருக்கிற ஒரு முதலீட்டாளர் என்ன பண்ணணும் இந்த பிளக்சுவேஷன்ஸை பார்த்து பயப்பட வேண்டியது வந்து அல்லது இது ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி இதுல வந்து பணம் பண்றது அப்படின்னு இறங்குறது வந்து டே ட்ரேடர்ஸ் டெரிவேட்டிவ்ஸ்ல ட்ரேட் பண்றவங்க தான் ஒரு என்ட்ரி லெவல் ட்ரேடர் பெட்டர் டு ஸ்டிக் டு மியூச்சுவல் ஃபண்ட் ஒரு இண்டெக்ஸ் பேஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ல எஸ்ஐபி போடுறது அல்லது ஒரு வெல் டைவர்சிஃபைட் ஃபண்ட்ல போடுறது அல்லது ஒரு பேலன்ஸ்ட் ஃபண்ட்ல எஸ்ஐபி போடுறது இந்த மாதிரியான ஃபண்ட்ஸ்ல பாதுகாப்பா போடுறது மல்டி அசெட் ஃபண்ட்ஸ் கோல்டு சில்வர் ரியல் எஸ்டேட் ஸ்டாக்ஸ் எல்லாமே இருக்கக்கூடிய மல்டி அசெட் ஃபண்ட்ல எஸ்ஐபி போடுறது லாங் டேர்ம்ல பெட்டரா இருக்கும் நேரடியாக பங்கு சந்தையில் முதலீடு செய்யறவங்களுக்கு அந்த ஒரு கவர்மெண்ட் ஸ்டாக்ஸ்ல கிரெடிபிள் மேனேஜ்மெண்ட் இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒருவேளை ஒரு பெரிய வீழ்ச்சியை சந்தித்தால் அதுல இறங்குறப்ப வாங்குறது பெட்டர் எல்லாருக்கும் என்ன ஒரு பயம்னா சார் நேற்று இறங்கிடுச்சு இன்னைக்கு இறங்கிருச்சு நாளைக்கு இறங்காதுன்னு என்ன கேரண்டின்னு நியாயமான கேள்வி அப்படி எந்த கேரண்டி யாரும் கொடுக்க முடியாது பட் நல்ல மேனேஜ்மெண்டா இருக்க பட்சத்துல ரெண்டு நாள் மூன்று நாள் தொடர்ந்து இறங்கி கணிசமான இறக்கத்தை சந்திச்சிருந்தா அதுக்கு அடுத்த நாள் இறங்கினா கூட அது வாங்குவதற்கான வாய்ப்பு பணம் இல்லைன்னா வெயிட் பண்ணலாம் அடுத்த ஓரிரு ஆண்டுகள்ல அது மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும் பொதுவாக இந்த மாதிரியான சிச்சுவேஷன்ஸ்ல கோல்டு அதுல இன்வெஸ்ட் பண்றது கரெக்டா சார் கோல்டு பீஸ் மாதிரியான ஸ்டாக்ஸ்ல இல்ல அந்த மாதிரி நம்ம வந்து ஆப்பர்ச்சுனிஸ்டா மாதிரி இதுல இருந்து அது அதுல இருந்து இதுன்னு தாவறதை விட ஒரு ப்ராப்பர் அசட் அலகேஷன் இருந்ததுன்னா அந்த அசட் அலகேஷன் பேசிஸ்ல தான் பெட்டர் உதாரணமா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தங்கத்தினுடைய விலையில கடந்த ஒரு வாரங்களா பெரிய மாற்றங்கள் எதுவுமே இல்ல இன்டர்நேஷனல் மார்க்கெட் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி டாலர் அப்படிங்கிற அளவுல தான் இருக்கு வெள்ளியும் முப்பது டாலர் கருகாமையில் தான் இருக்கு சோ எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்ப பங்கு சந்தையில ஏற்ற இறக்கம் இருக்கு பட் தங்கத்துல வந்து அந்த அளவுக்கு ஏற்ற இறக்கம் இல்லைங்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது சோ அப்படி நம்ம தங்கத்துல ஒரு சிறு பகுதியை முதலீடு செய்யணும் வெள்ளியில ஒரு சிறு பகுதியை முதலீடு செய்யணும் பங்கு சந்தையில ஒரு பகுதி கடன் பத்திரங்கள் அல்லது ஃபிக்ஸட் டெபாசிட்ல ஒரு பகுதி பிபிஎஃப்ல அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படித்தான் இருக்கணும் அப்பதான் ஒரு சைக்கிள் நல்லா இருக்கும் பொழுது அதுல இருக்கக்கூடிய பணத்தை லாபத்தை பதிவு செய்து பணத்தை எடுத்து அதை வந்து லாபம் குறைவாக அல்லது நஷ்டத்துல இருக்கக்கூடிய முதலீட்டுல நம்ம மேற்கொண்டு போடும் பொழுது மலிவாக அந்த பங்கோ அந்த இதோ நமக்கு கிடைக்கிறது தங்கமோ கிடைக்கிறது அப்படித்தான் நம்ம பண்ணணுமே தவிர இந்த தடவை லாஸ்ட் இயர் இருபத்தி நாலு பெர்சென்ட் கோல்டு கொடுத்துச்சு அதனால் நான் இந்த வருஷம் எல்லா ஸ்டாக்கையும் வித்துட்டு கோல்டு தான் எல்லா படத்தையும் போடப் போறேன் இந்த இருபத்தி நாலு பெர்சென்ட்டுக்கு மேல இந்த வருஷம் எவ்வளவு ஏறும்னு சொல்ல முடியாது இன்னும் சொல்ல போனா ஒன்பது தான் ஏறி இருக்க ஸ்டாக்ஸ் வந்து ஒருவேளை இந்த வருஷம் அதை விட அதிகமான லாபத்தை கொடுக்கலாம் அல்லது அடுத்த வருஷம் ரெண்டுக்கும் சேர்த்து வச்சு கூட கொடுக்கலாம் சோ இந்த மாதிரியான வாய்ப்புகளை நம்ம வந்து பாக்குறதுக்கான பக்குவமும் நேரமும் டீப் பாக்கெட்ஸும் இருந்தா நம்ம அதெல்லாம் பண்ணணும் பிக் அண்ட் சூஸ் பண்ணி பண்ணணும் நிச்சயமா பிக் அண்ட் சூஸ் பண்ணி ஒரு பர்டிகுலர் ரிசர்ட் கிளாஸ்ல இன்வெஸ்ட் பண்றப்ப மத்தவங்களோட அதிகமான லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்பு நமக்கு இருக்கு அதே சமயத்துல மற்றவர்களோட அதிகமான நஷ்டம் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் பாசிபிலிட்டி நமக்கு இருக்குங்கிறது மறமறக்கூடாது அதனாலதான் நம்ம வந்து அது பெஸ்ட் இல்லனா கூட ஒரு ஐடியல் சாய்ஸ் என்னன்னா ஒரு அசட் அலெகேஷன் அதுல டைவர் நம்ம சொல்லிட்டே இருக்கோம் ரூபாயினுடைய மதிப்பு ஸோ அந்த ட்ரெண்ட் எப்படி சார் இருக்கு அது நிச்சயமாக தொடர்ந்து வந்து ரூபாயினுடைய மதிப்பு குறைந்து கொண்டு தான் இருக்கும் அல்லது டாலருடைய மதிப்பு உயர்ந்து கொண்டு தான் இருக்கும்ங்கிறது இந்த அடுத்த ஒரு மாதத்திற்கான ஒரு கணிப்பகை இருக்கிறது சந்தையை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் காங்கிரஸ் இது பண்ணி அவருடைய பதவி ஏற்ற அவருடைய கொள்கை அறிவிப்புகள் தான் வர்ற வரைக்கும் அவர் ஹீல் சீ டு தட் அந்த எக்கானமியில் வந்து டாலர் வந்து ஸ்ட்ராங்காக இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு கொஞ்சம் நூற்றி ஒம்போது டாலர் வரைக்கும் போயிட்டு இப்ப நூற்றி எட்டு கிட்ட வந்துருக்குது யூஎஸ் டாலர் இண்டெக்ஸு ஒரு ஒரு டாலர் கரெக்டாக இருக்கு பட் நிச்சயமாக நெட்ல நெட்டா நெட்டை பாத்தீங்கன்னா இன்னும் ஏழு டாலர் அல்லது ஏழு பெர்சென்ட் வந்து அதிகரிச்சிருக்கு கடந்த இரண்டு மூன்று மாதங்கள்ல டாலருடைய மதிப்பு இந்த ட்ரெண்ட் மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கிறத என்னால பார்க்க முடியுது தவிர இது எப்ப மாறலாம்னு நம்ம வந்து இம்போர்ட் குறைஞ்சு எக்ஸ்போர்ட் அதிகமாகிற பட்சத்துல இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு கரெக்ட் அக்கவுண்ட் டெபிசிட் கணிசமாக குறைந்தால் இந்த ரூபாய் டாலருக்கு நிகரான மாற்று விகிதம் ஸ்டெபிலைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்ப கூட டாலர் இண்டிபெண்டா ஏறிச்சுன்னா அப்ப நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது நம்ம ரூபாயினுடைய மதிப்பை சிறப்படுத்தலாம் பட் டாலர் ஏறும் பொழுது நம்ம அதுக்கு அதிகம் கொடுத்து வாங்க வேண்டிய சூழல் இன்னொரு செய்தி வந்து பார்த்துட்டு இருந்தேன் சார் மைக்ரோசாப்ட் வந்து ஏஐ தொடர்பான தொழில்நுட்பங்கள்ல மூன்று புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்கள் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண வந்து சொல்லியிருக்காங்க சார் இது ஐடி நிறுவன பங்குகள்ல ஏதாவது ரிஃப்ளெக்ட் ஆகுமா எப்படி சார் இல்ல ஏஐ துறை சார்ந்து அதிக பங்கின் பெயரை டாப் ஃபைவ் கம்பெனிஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல பெரும்பாலான நிறுவனங்கள் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில் சம்பந்தமாக அதிக முதலீடுகளை செய்ய துவங்கி இருக்கிறாங்க மைக்ரோசாப்டோட மட்டுமல்ல என்படியாவோடையும் சேர்ந்து அவங்க வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க என்விடியா கிட்ட கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேரை இந்தியாவில் வந்து பெரிய முன்னணி ஐடி நிறுவனங்கள் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் இருக்கக்கூடிய ஊழியர்களை அந்த ஏஐ தொழில்நுட்பத்திற்கு ட்ரெயின் பண்றதுக்கு வந்து முயற்சி எல்லாம் எடுத்திருக்கிறதா கூட செய்திகள்லாம் வந்திருக்கு நீங்க எந்த நிறுவனங்கள்னு பார்க்கலாம் ஸோ இந்த நிறுவனங்கள் எல்லாமே அதுக்கு தயார்படுத்திக் கொள்வதனால இது அதனுடைய ஒரு ஒரு பார்ட்டா நான் பாக்குறேன் அந்த விதத்துல நிச்சயமாக இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் ஒரு ஹை எண்ட் ஜாப் கிரியேஷன்ல இருக்கும் அதாவது ஒரு கோடிங் மாதிரியானது அல்லது கொஞ்சம் லோயர் எண்ட் ஜாப் இதுல இருந்து மைக்ரேட் ஆகி ஊழியர்கள் தங்களை பயிற்சிக்கு உட்படுத்தி தயார்படுத்திக் பட்சத்துல இது ஒரு ஹை அண்ட் ஜாப் நோக்கி நம்ம போகக்கூடிய ஒரு வடிவகு ஏ இல்ல நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய லீடரா வருவதற்கான வாய்ப்புகளும் இல்லாமல் இல்லை சார் இந்த இன்னொரு நியூஸ் பாத்தோம் எல்லாம் வந்து ரீக்ளாசிஃபை பண்ணிருக்கிறதா வந்து பாக்குறோம் அது எப்படி சார் யார் ரீக்ளாசிஃபை பண்ணுவாங்க அது என்ன மாதிரி மெத்தட் சார் முன்பெல்லாம் வந்து இதுதான் லார்ஜ் கேப் இதுதான் ஸ்மால் கேப்னு ஒரு கிளியர் டிஃபரன்ஷன் கிடையாது இத்தனாயிரம் கோடிக்கு மேல இருந்த லார்ஜ் கேப் இத்தனாயிரம் கோடி கீழ இருந்த மிட் கேப் இது ஸ்மால் கேப்லாம் இருந்தது இல்ல அதை வந்து தவறாக பயன்படுத்தி கொண்டிருந்தாங்க சில மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து மிட் கேப் போய் லார்ஜ் கேப்னோ அல்லது லார்ஜ் கேப் மிட் கேப் இன்வெஸ்ட் பண்றதுலாம் நடந்து இருந்தது இதை சரி செய்வதற்காக செபி வந்து ஆம்பியோட உட்காந்து சில வழிமுறைகளை உருவாக்குனாங்க அதன் அடிப்படையில் வந்து இந்த கிளாசிபிகேஷன் ஆப்ரேஷன் வந்து பண்ணப்படுகிறது அப்படி பாத்தீங்கன்னா வந்து முதல்ல டாப் ஹண்ட்ரட் கம்பெனிஸ் இன் டேர்ம்ஸ் ஆஃப் மார்க்கெட் கேப் அதாவது அந்த பங்குகள் பங்கு சந்தையில பட்டியலிருக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பங்குகளுடைய சந்தை மதிப்பு இருக்கு இல்லையா அதை எத்தனை பங்குகள் இருக்கோ அதோட பெருக்குனா அந்த நிறுவனத்தினுடைய ஒட்டுமொத்த மதிப்பு கிடைக்கும் அதன் அடிப்படையில டாப் ஹண்ட்ரட் கம்பெனிஸ் வித் ஹையஸ்ட் ஆவரேஜ் மார்க்கெட் கேபிடலைசேஷன் சொல்றது லாஸ்ட் கடந்த ஆறு மாதங்கள்ல கடந்த ஆறு மாதங்கள்ல டாப் ஹண்ட்ரட் கம்பெனிக்குள்ள மார்க்கெட் கேபிடலைசேஷன் அதாவது அந்த சந்தை மதிப்பின் அடிப்படையில் வரக்கூடிய நிறுவனங்களை லார்ஜ் கேப் கம்பெனின்னு சொல்லுவாங்க

வருஷத்துக்கு ஒரு முறை ரிவைஸ் பண்றாங்கிறத தெரிஞ்சுக்கணும் யார் பண்றாங்கன்னா ஆம்பி அசோசியேஷன் ஆப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆஃப் இந்தியா பண்றாங்க ஃபண்ட்ஸ் இன் இந்தியா பண்றாங்க ஏன் பண்றாங்கன்னா அது அப்பப்ப மாறிக்கிட்டே இருக்கிறதுனால ஷேர் பிரைஸ் மாறிக்கிட்டு இருக்கிறதுனால எப்படி பண்றாங்கன்னா டாப் ஹண்ட்ரட் மார்க்கெட் கேப் இருக்குது லார்ஜ் கேப் அதுக்கு அடுத்து இருக்க நூத்தம்பது ஸ்மால் கேப் ஸோ இப்ப இந்த நிறுவனங்கள்ல தான் அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அந்த ஃபண்ட்ஸ் அப்படின்னு இதுல என்ன சேஞ்ச் இப்ப கொண்டு வந்திருக்காங்க அத பார்க்கணும் இப்ப ரீஷேபிள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய நியூ லிஸ்ட் பண்ணிருக்கு இதுல இருந்து ஒரு புது புதுசா நாலு கம்பெனியை வந்து உள்ள இருக்காங்க இந்த கிளாசிபிகேஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு ஏழு மிட்கேப் ஸ்டாக்ஸ் ஒரு நாலு புதுசா இருக்கக்கூடியது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மிட்கேப் ஸ்டாக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து சிஜி பவர்

மல்டி கேப் கம்பெனிஸ் இந்த மிட் கேப் கம்பெனில இருக்கிறது வந்து லார்ஜ் கேப் ஆயிடுச்சுன்னா மிட் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து அந்த பங்கு வித்திரணும் இப்ப இதோட எஃபெக்ட் என்னன்னு சொல்றேங்க ஒரு நிறுவனம் இவ்வளவு நாள் மிட் கேப்ல வந்துருக்கு இப்ப லார்ஜ் கேப் வந்துருச்சு அப்ப நம்ம மிட் கேப் மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குல்ல அவங்க அந்த பங்கு வித்திரணும் அதை வச்சுக்க முடியாது அதே மாதிரி லார்ஜ் கேப்ல இருக்க பங்கு மிட் போயிடுச்சு அல்லது அதுல இருந்து ரிமூவ் ஆயிருச்சுன்னா லார்ஜ் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து அதை வித்திரணும் அதை வச்சுக்க முடியாது ஏன்னா அது பை டெஃபினேஷன் அந்த லார்ஜ் கேப் இல்லைன்னு ஆயிடுது இல்லையா இதுதான் இப்ப மல்டி கேப்ல வந்து அவங்களோட லார்ஜ் கேப் உடைய அதிகமா இருக்குன்னா அதை குறைச்சிக்கலாம் மிட் கேப் அதிகமா இருக்குன்னா குறச்சிக்கலாம் போட்டிக்கலாம் இந்த ரீ தான் அவங்க அந்த டயத்தை கொடுக்குறாங்க உடனே பொண்ணா எல்லாம் மார்க்கெட்டில் விற்றா அடி வாங்கும் இறங்கிடும் அல்லது வாங்குனா ஏறிடும் அப்படிங்கிறதுனால இந்த டயத்தையும் கொடுக்குறாங்க அவங்க பின்னும் இருபது இருபத்தஞ்சு நாட்கள் இருபது நாட்களுக்கு மேலே இருக்கு இல்லையா எழுபத்தி மூணு நாட்களாக இதை கொடுக்குறாங்க பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் இது இது எஃபெக்டிவ்வாக இருக்கும் அப்படின்னு ஆனால் இது ஒரு விஷயத்தையும் சொல்லிடுறேன் இப்போ லார்ஜ் கேப்புங்கிறதுக்கான கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பதினெட்டு கூடி இருக்கு ஒரு ட்ரில்லியன் ரூபாய்கள் அப்படிங்கிற அளவு இப்போ வந்திருக்கு ஆனால் அது அந்த ஒரு ட்ரில்லியன்கிறது அளவு கிடையாது டாப் சண்டடுங்குறது அளவு அந்த டாப் ஹண்ட்ரடுக்குள்ள இப்ப இந்த ஒரு ட்ரில்லியன் வந்திருக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இது ஐம்பதாயிரம் கோடி கீழே தான் இருந்தது ஒரு நிறுவனத்தினுடைய அந்த சந்தை மதிப்பு கட் ஆஃப்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கோடி கீழே தான் இருந்தது இப்போ வந்து ஒரு ட்ரில்லியன் அப்படின்னு வந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியுது மிக பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூவாயிரம் கோடி அதுக்கு முன்னால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பதினேழாயிரம் கோடி கிட்ட இருந்தது சோ இதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இன்ஆக்டிவாக இருக்கிற இந்த புரோக்கரேஜ் அக்கௌண்ட்ஸ் அதை வந்து செட்டில் பண்ணுறதுக்கான ஒரு ரூல்ஸை வந்து ஆர்பிஐ வந்து மாடிஃபை பண்ணிருக்கிறதா ஒரு நியூஸ் பார்த்தோம் சார் அது என்ன தகவல் ஆர்பிஐயில் செபி பண்ணிருச்சு என்ன ஆர்பிஐ வந்து பேங்க்ஸுக்கு பண்ணாங்க நம்ம பார்த்தோம் ரெண்டு மூணு நாள் முன்னால் பேசுனோம் இல்லையா அதாவது டாக்குமெண்ட் அக்கௌண்ட்டு இன் ஆக்டிவ் அக்கௌண்ட்டு ஒரு வருஷமாக ட்ரான்ஸ்சாக்ஷன் இல்லை அது ரெண்டு வருஷமா ஒன்றுமே இல்லாமல் இருக்குது சார் ஜீரோ பேலன்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா அல்லது ஆக்டிவ் ஆக்டிவேட் பண்ணுவாங்க அது மாதிரி இப்போ இது வந்து என்னன்னா ஒவ்வொரு ட்ரேடிங் அக்கௌண்ட் ஒரு ப்ரோக்கர்ட்ட ட்ரேடிங் பட்டை வச்சுருக்கவங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு மாதமும் முப்பதாம் தேதி அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு குவார்டரும் செட்டில் பண்ணனும்னு ஒரு ரூல் இன்னொன்னு வந்து லாஸ்ட் டிரான்சாக்ஷன் பண்ணி முப்பது நாள் ஆச்சுன்னா முப்பது நாளுக்கு மேல அவங்க பணத்தை வச்சு கூடாது கொடுக்கணுங்கிறது இருக்கு இதுக்கு முன்னால வந்து அந்த செட்டில்மெண்ட் சைக்கிள் படி செட்டில் பண்ணணும் இன்னைக்கு வித்துட்டீங்க நாளைக்கு பணம் வந்துருச்சுன்னா நாளைக்கு கொடுத்துருவோம் அல்லது நாலு மறுநாள் கொடுத்துருவோம் அவங்க பணத்தை அது வந்து அடிக்கடி கொடுத்து கொடுத்து கிளைண்ட் திரும்ப ரெண்டு மூணு நாள் கழிச்சு இன்வெஸ்ட் பண்ணுவார் மார்க்கெட் இப்போ அடிக்கடி ஏறி இறங்குது இல்லையா போன வாரம் கொடுத்துருந்தாங்கன்னா நேற்று முந்த நாள் விலை இறங்கனப்ப வாங்கணும் அப்ப பணத்தை திரும்ப டிரான்ஸ்பர் பண்ணி திரும்ப வாங்கணும் அப்படிலாம் சிரமத்தை குறைக்கிறதுக்காக அடிக்கடி பணத்தை டிரான்ஸ்பர் பண்றது கொடுக்கறது திருப்பி வாங்குறது அப்படிங்கிறதுக்காக பிரச்சனை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த லாஸ்ட் தேர்ட்டி டேஸ்ங்கிறது அதாவது அந்த ட்ரேட் நடந்து தேர்ட்டி டேஸ்க்கு டிரான்சாக்சன் இல்லைன்னாலும் மந்த் எண்ட்ல செட்டில் பண்றப்ப பண்ணலாம் அது அந்த குவான்டலி செட்டில்மெண்ட் பண்றப்ப பண்ணலாம் ஸோ இந்த இதை வந்து சொல்லியிருக்காங்க லாஸ்ட் ஒரு பர்டிகுலர் எவ்ரி மந்த் ஒரு பர்டிகுலர் டே ஒரு செட்டில்மெண்ட் டேட் இருக்கு இல்லையா அந்த டேட்ல பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க இதுல என்ன நம்ம முக்கியமா கவனிக்கணும்னா எல்லா கிளைண்ட்ஸுமே எல்லா ட்ரேடர்ஸும் இன்வெஸ்டர்ஸும் பார்க்க வேண்டியது என்னன்னா குவார்டர்லி ஒன்ஸ் கட்டாயமும் உங்க கூண்டு ஜீரோ பண்ணி பணத்தை கொடுத்து அனுப்பணும் புரோக்கர் அனுப்பிச்சு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து உங்களுக்கு இமெயில் வரணும் அல்லது நீங்க லாக்இன் பண்ணி பாக்க முடியும் சோ டிசம்பர் ஒன்னு முப்பத்தொன்னு முடிஞ்சிருச்சா ஜனவரி ரெண்டாம் தேதியோ மூணாம் தேதியோ நாலாம் தேதியோ போய் பாருங்க ஏழாம் தேதிக்குள்ள உங்களுடைய அக்கௌண்ட் அவர் ஜீரோ பண்ணி செட்டில் பண்ணி பணத்தை அனுப்பிச்சிருக்கணும் என்ன பேலன்ஸ் இருக்கோ போறதையும் அனுப்பிச்சிருக்கணும் நீங்க ட்ரேட் பண்ணனும்னா திரும்ப பணத்தை அவருக்கு அனுப்பணும் சோ ட்ரேட் பண்றதுக்கு என்ன டிப்ஸ் வேணும் சார் என்ன ஷேர் வாங்கலாம் சார் கேட்கறதுல டயத்தை ஸ்பெண்ட் பண்றதுல பாதி இதுலயும் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்பதான் நம்ம பணம் கரெக்டா வந்திருக்கா நம்ம கொடுத்த பணம் ரிட்டர்ன் ஆயிருக்கா அக்கௌண்ட் ஜீரோ ஆயிருக்கா திரும்ப நம்ம டிரான்ஸ்பர் பண்ற பணம் கரெக்டா இருக்கா இதெல்லாம் பாக்குறது ரொம்ப முக்கியமான தொடர்பானது அதை இப்போ வந்து அவங்க என்ன சொல்லிருக்காங்க லாஸ்ட் தேர்ட்டி டேஸ் கேலண்டர் டேஸ்ல வந்து இல்லாதவங்கள அதுக்கு அடுத்த செட்டில்மெண்ட் டேட்ல அந்த மந்த்லி ரன்னிங் அக்கௌண்ட் செட்டில்மெண்ட் சைக்கிள்ல பண்ண சொல்லி சொல்லிருக்காங்க சொல்லியிருக்காங்க இது வந்து ஒரு சின்ன சலுகை மாதிரி வச்சுக்கலாம் புரோக்கருக்கும் கிளைண்ட்டுக்கும் வந்து அப்ப ரெண்டு ஒருக்கா செட்டில் பண்ணிட்டு இருக்காம மாசத்துக்கு ஒருக்கா செட்டில் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க மூன்று மாசத்துக்கு ஒருக்கா கட்டாயமா செட்டில் பண்ணியாகும் நீங்க ட்ரேட் பண்ணாலும் பண்ணலாம் அது எதுக்காக சார் இந்த ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க ஏன் செட்டில் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற அந்த ரூல்ஸ் எதனால வந்து சில புரோக்கர்ஸும் கிளைண்ட்ஸும் அவங்களுக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல ஆண்டு கணக்காக ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இந்த மாதிரி ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருந்த புல்லிஷ் மார்க்கெட்டில் எந்த கேள்வியும் எல்லாமே எல்லாம் ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கும் திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட் பெருசாக அடி வாங்குறப்ப லாஸ் வர்றப்போ கிளையண்ட்டுக்கும் புரோக்கருக்கும் தகராறு வந்துடும் போய் பார்த்தா அக்கவுண்ட்ஸில் அவர் பலதெல்லாம் முன்னாடி போட்டிருப்பாரு இவங்க கவனிச்சிருக்க மாட்டாங்க அல்லது இவங்க க ஒரு சரியா அட்டென்ட் பண்ணாம போட்டிருந்திருப்பாங்க அப்போ இந்த பிரச்சனை வருது இப்போ இது குவான்டி ஒன்ஸ் ஜீரோ பண்ணிட்டா அப்போ உங்களுக்கு தெரிஞ்சு போய்டும் இவ்வளோ தான் பணம் இருந்தது அப்போ ஏன் நான் வந்து ஒரு லட்சம் எனக்கு வரணும் இருபதாயிரம் தான் வந்திருக்கேன் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க இப்போ இதே ரன்னிங் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா தெரியாது ஒரு லட்சம் வரணும் இருபதாயிரம் இருக்கு முப்பதாயிரம் இருக்கு நீங்க யாருமே ரன்னிங் நீங்க பிராங்கா சொல்லுங்க ட்ரேடிங் ப்ரோக்கர் அக்கௌண்ட்ல எவ்வளவு பண்ண யாருமே ரொம்ப எல்லாம் டெய்லி பாத்துட்டு இருக்கிறது இல்ல ஆமா சார் அப்படி பார்த்தாலும் புரியாது டெரிவேட்டிவ்ஸ் பண்றவங்களுக்கு கம்ப்ளீட்டா ஒண்ணுமே புரியாது சோ இது இந்த செயின் பிரேக் பண்ணணும் ஏன்னா லா ஆஃப் லிமிடேஷன் ஒண்ணு இருக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒரு ப்ரோக்கருக்கு யாருக்கு எதிர்த்தாலும் தர வேண்டிய பணமா இருக்குன்னா மூணு வருஷத்துக்குள்ள நீங்க வந்து கேட்கணும் அதுக்கு மேல என்ன கேட்க முடியாதுங்கிறது இன்னொரு ரூல் ஒன்னு இருக்குது இல்லையா சோ அதனால அவங்க அதை ஒரு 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 கவனத்தை தான் அத பண்ணிருக்காங்க என்ன பொறுத்தவரைக்கும் அது கரெக்ட் ஒரு சின்ன இடைஞ்சலா இருந்தா கூட புரோக்கருங்கிற ஆங்கிள் இடைஞ்சலா இருந்தா கூட சில நேரங்களில் கிளைண்டே கூட சொல்லுவாங்க ஏன் சார் அதை திரும்ப திரும்ப அனுப்பிச்சுட்டு இருக்கீங்க மூணு மாசத்துக்கு ஒரு கன்னிங்களே வச்சுங்க சார்னா கூட பீட் போர்ட்போலியோ மேனேஜ்மெண்ட் பண்ற ஆளு இல்ல பி எம் எஸ் பண்ற ஆள் இல்ல அவர் ஒரு ஸ்டாக் புரோக்கர் ஸ்டாக் புரோக்கர்னா அப்படித்தான் திருப்பி பணத்தை கொடுக்க வேண்டியது சட்டத்திற்கு உட்பட்டு உங்களுக்கு திரும்ப முதலீடு பண்ணணும்னா திரும்ப கிளைண்ட் அந்த பணத்தை திருப்பி அனுப்ப வேண்டியதானே அதுதான் முக்கியம் சரி இது இந்த மொபைல் ஆப்ல இன்வெஸ்ட் பண்றோம் இல்லையா அதுக்குமே பொருந்தும் சார் அதுக்குமே பொருந்தும் மொபைல் ஆப்ல இன்வெஸ்ட் பண்ணிருந்தாங்களும் எந்த மொபைல் ஆப்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் அவங்களும் கரெக்டா முதல் வாரத்துல அந்த காலாண்டு முடித்த பிறகு முதல் வாரத்துல உங்களுக்கு பணத்தை திருப்பி அனுப்பிச்சிருவாங்க நான் கூட வந்து பேரலால ஒரு மொபைல் ஆப்ல ஒரு நாலேஜுக்காக நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்வெஸ்ட் பண்றேன் மூணாம் தேதி அன்னைக்கு மூணா நாலாம் தேதி அன்னைக்கு எனக்கு ஜீரோ பண்ணி பணம் வந்துருச்சு அந்த அக்கௌண்ட்ல எடுத்த பணம் போறாங்க இந்த ஐபிஓ விஷயத்துக்கு சார் சார் அதுல ஏதாவது நிறைய அப்பப்ப வந்துட்டு இருக்குது இப்ப இந்த ஸ்டாண்டர்ட் கிளாஸ் லைனிங்னு ஒண்ணு இருக்கு அது ஃபுல்லா சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு நேத்து இன்னைக்கு இன்னும் பல மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு மேலும் நாளைக்கு டைம் நான் சொல்றேன் பட் பல மடங்கு தொடர்ந்து ஐபிஓ பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் இறங்கினா கூட ஐபிஓ பொறுத்த வரைக்கும் வரவேற்பு இருக்கு நம்ம பல முறை சொல்லிட்டோம் ஐபிஓன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க ஏதோ வந்து குறைஞ்ச விலையில அந்த பங்கனுடைய விலை வருதுன்னு அப்படி கிடையாது அதுக்கு ஏன் அப்படி நினைக்கிறாங்கன்னா வந்து பட்டியலிடப்படும் பொழுது அதுக்கு ஒரு ப்ரீமியம் கிடைக்கிறதுனால நினைக்கிறாங்க அவங்க சரியா இருக்க வரைக்கும் நம்ம சொல்றது வந்து முதலீட்டாளர்கள் பணம் பண்ற வரைக்கும் நமக்கு சந்தோஷம் தான் பட் அது ஒரு முறையான வழியில ஒரு நியாயமான வழியில ஒரு கரெக்டான ஒரு ஒரு எஸ்டிமேட்ல ஒரு ஃபேர் கால்குலேஷன் இருக்கணும் சும்மா டிமாண்ட் அண்ட் சப்ளைல வந்து பெரிய ட்ரேடர்ஸ் பண்ணலாம் பெரிய இன்வெஸ்டர்ஸ் பண்ணலாம் ஸ்பெகுலேட்டர்ஸ் பண்ணலாம் ஸ்மால் இன்வெஸ்டர் ரீட்டைல் இன்வெஸ்டர் ஸ்பெகுலேட்டரா மாறக்கூடாது அது ஒரு சந்தை மிகப்பெரிய அடியை வாங்கும் பொழுது அடுத்தடுத்து வாங்கும் பொழுது தெரியும் ஏற்கனவே நம்ம வந்து பேடிஎம்ல பாத்துருக்கோம் ஏற்கனவே வந்து நம்ம ஹிண்டாயில நல்ல ஒரு இஷ்யூ அது ஜீரோ டெட் கம்பெனி பெரிய பிராண்ட் அதே பாத்தீங்கன்னா இஷ்யூ பிரைஸ் கூட கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் வரைக்கும் அது டவுன்லோட் போனிச்சு இஷ்யூ பிரைஸ்ல இருந்து சோ கவனமா இருக்கணும் பட் பெரிய வரவேற்பை பெறுவதற்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் இருக்கு ஏன்னா பல சிறு நிறுவனங்கள் குறு நிறுவனங்கள் வந்து வங்கிகளை மட்டும் நம்பி இல்லாமல் மூலதனத்தை திரட்ட முடிகிறது அப்படிங்கறத நம்ம பார்க்க முடிகிறது ஓகே சார் கவனமா இருக்கணும் அப்படின்னு திரும்பி அழுத்தமா சொல்லியிருக்கீங்க சார் ரொம்ப நன்றி சார் நீங்க பல விஷயங்கள் பேசியிருப்போம் நாளைக்கு திரும்பி சந்திப்போம் சார் நன்றி பேசலாம் நன்றி மேலும் நான் விகடன் யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பாக்க, இந்த வீடியோ கீழ உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க